அமீரகத்தில் புதியதாக ப்ளூ ரெசிடென்சி என அழைக்கப்படும் மற்றொரு நீண்டகால குடியிருப்பு விசாவை அமீரக அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த புதிய விசாவானது பத்து ஆண்டுகள் வரை நாட்டில் தங்க அனுமதிக்கிறது. இது குறித்து அமீரக அரசு வெளியிட்டுள்ள தகவலின்படி, இந்த விசா அமீரகத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் துறையில் விதிவிலக்கான பங்களிப்புகள் மற்றும் முயற்சி செய்த நபர்களுக்கு வழங்கப்படும் என கூறியுள்ளது. அதன்படி சர்வதேச நிறுவனங்கள், சங்கங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் உறுப்பினர்கள் உட்பட உலகளாவிய விருது வென்றவர்கள், சுற்றுச்சூழல் பணியில் சிறந்த ஆர்வலர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் போன்ற சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளை ஆதரிப்பவர்களுக்கு இந்த ப்ளூ ரெசிடென்சி விசா வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. எனவே அமீரகத்தின் அடையாளம், குடியுரிமை, சுங்கம் மற்றும் துறைமுக பாதுகாப்புக்கான பெடரல் ஆணையத்தின் மூலம் தகுதியான நபர்கள் தங்கள் விண்ணப்பங்களை இந்த விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும், அத்துடன் இந்த துறை தொடர்புடைய அதிகாரிகள் நீண்டகால விசாவிற்கு தனிநபர்களை பரிந்துரைக்கலாம் என்றும் கூறியுள்ளது. அமீரக அரசு தற்போது புதியதாக அறிவித்திருக்கும் இந்த புதிய குடியிருப்பு விசா திட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நிலைத்தன்மையின் ஆண்டாக குறிக்க அமீரகம் தொடங்கியுள்ள முயற்சியின் ஒரு பகுதியாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அமீரக அரசாங்கம் முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர், விஞ்ஞானிகள், சிறந்த மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் மற்றும் மனிதாபிமான முன்னோடிகள் போன்றவர்களுக்கு கோல்டன் விசா என்ற பத்து ஆண்டு குடியிருப்பு விசாவை அறிமுகம் செய்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திறமையான தொழில் வல்லுநர்கள், ஃப்ரீலான்சர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு கிரீன் விசாக்கள் எனப்படும் ஐந்து ஆண்டு ரெசிடென்சி விசாக்களை அறிவித்திருந்தது. அதன் பிறகு சில நாட்களுக்கு முன்பாக கேமிங் துறையில் சிறந்து விளங்கும் வல்லுநர்களுக்காக மேலும் ஒரு பத்து ஆண்டு நீண்ட ரெசிடென்சி விசாவை அமீரக அரசு அறிவித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.